லோக்ஸ் லோக்ஸ், கத்தாத, ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன? என்ன
எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
சொல்லு, நான் தானே இருக்கேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே.
அவனை பார்த்தாலே பதட்டமா இருக்கு.
இதில் என்ன பார்த்துட்டோம், பட்டுன்னு சொல்லிடணும்.
பட்டுனா எப்படிடா?
இதோ இப்படிதான். டே, அவன் உன்னை லவ் பண்றாளாண்டா.
ஆக்சுவலா நான் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன். பட் அவன் சொன்னதே எனக்கு ஓகே தான்.
இது எந்த அளவுக்கு செட் ஆகும்னு தெரியல.
சி, 6 மாசமா உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். இந்த காலத்துல ஒருத்தனை நல்லவனா பார்க்கறதே அதிசயம். You are such a good கேரக்டர்டா.
நான் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல நேஹா.
Love you.
சரி ஓகே நேஹா, லவ் you.
நீ மீச வச்சா நல்லா இருக்கும்டா.
வச்சுட்டா போச்சு.
<laughs>
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆறாவது ஆளையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பரவாயில்லையே, 3 இயர்ஸ்ல 6th பர்சனை கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுற? சீக்கிரமாக கூட்டு போய் வேலையை முடி.
ஆக்சுவலி அந்த ஆறாவது ஆள் ஒரு பொண்ணு. அவளுக்கு என் மேலே நம்பிக்கை வரணும். அதுக்கப்புறம் நான் வேலையை முடிச்சிடறேன்.
ஓகே, நல்ல பிளான் தான். ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும், நம்ம பிளானை கெடுக்க பிளான் பண்ணுவான். ஸோ பிளானை சீக்கிரமாக எக்ஸிக்யூட் பண்ண.
சீக்கிரம் முடிச்சிடறேன்.
கிரிம்சன், நான் பார்லருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன கூப்பிடாமையா? ஆ?
நீ டயர்டாக இருக்கல்ல, அதனால தான்.
ஓ! சரி. வந்தீங்க உட்கார். வானு.
ம்
அட!
ம்
கிட்ட வானு.
சொல்லு கிரிம்சன்.
அனுச்சலம் டோர் கிட்ட நின்னு நான் பேசினது எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பட் என் லைஃப்ல நீ எனக்கு ரொம்ப முக்கியம்.
என்னை ஏமாத்திட்டு கிரிம்சன், என்னை ஏமாத்திட்டு கிரிம்சன். என்கிட்ட என்ன எதிர்பார்க்குற?
நீ வெளிய போறதே எனக்கு டேஞ்சர் தான் அனு. நல்லா யோசிச்சுட்டேன். இன்னும் எனக்கு 3 வருஷம் இருக்கு. நீ செத்தாலும் பரவாயில்ல.
அம்மா, அம்மா.
Pick pick. Hello Crimson, 3 வருஷமா வர வரேன்னு சொல்லிட்டு இருக்க, எப்ப வருவ? ஆக்சுவலி என்ன உன்னோட ப்ராப்ளம்?
கொஞ்சம் வெயிட் பண்ணு லூசி. வந்துடுறேன்.
இத தான் எப்பயுமே சொல்லிட்டு இருக்க. ச்சே.
ம்.
என்ன வேலையை முடிச்சிட்டியா?
அந்த குறுக்க வந்துட்டான்.
<laughs> என்னாச்சு?
<laughs> இன்னும் 3 இயர்ஸ் இருக்கு. அந்த 6வது பர்சனை கண்டுபிடிச்சிருவேன்.
<laughs> அவளை என்ன பண்ண?
அவளுக்கு நம்ம பிளான் தெரிஞ்சிச்சு. கொன்னுட்டேன்.
கிரேட். சரி ஓகே, உன் ஒர்க்கை பார்.
<laughs>
Hello.
Hello. 6th person கிடச்சிட்டான்.
Good. But இந்த டைமை மிஸ் பண்ணால் ரொம்ப கஷ்டமாயிடும்.
இல்லை, இந்த டைம் மிஸ் பண்ணவே மாட்டேன்.
அது எனக்கு தெரியும். பட் ஒழுங்காக பிளான் பண்ணு. இதுதான் கரெக்டான டைம்.
கண்டிப்பாக இந்த டைம் மிஸ் ஆகாது.
எனக்கும் பிளான் சக்ஸஸ் ஆகணும்னு தான் தோணுது. சிக்ஸ்த்து பர்சன் பையனா இல்லை பொண்ணா?
பையன், அவன் பேர் சேத்தன்.
<laughs> ஹேல்.
ஹேல்.
Hello Crimson, 5 years ஆச்சு. எப்ப கேட்டாலும் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. நான் என்னதான் பண்ணட்டும்?
இதுக்கு தான் லூசி, நான் கண்டிப்பாக வருவேன். இந்த பர்த்டேக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உன்னை சர்ப்ரைஸோட மீட் பண்ணுறேன். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு.
ஓகே.
நான் ஒரு பர்சனோட டீட்டெயிலாம் அனுப்புகிறேன். அவனை நீ தான் நம்ம இடத்துக்கு வர வைக்கணும். ஓகே? எல்லாமே கேஷ், ட்ரெஸ், ஷூஸ் எல்லாமே போட்டு அவனுக்கு சர்ப்ரைஸாக அனுப்பு. புரியுதா? இது வேறு யாருக்கும் தெரிய வேணாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
Okay, sure. Love you.
Love you too baby.
Hey guys, எல்லாரும் ஒழுங்கா உங்க கிளாத்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு நம்ம ரெகுலரா மீட் பண்ற காஃபி ஷாப்க்கு வந்துருங்க. இப்ப எந்த கேள்வியும் கேட்க கூடாது. Okay, bye, see you soon.
தண்ணி கூட இல்லையா? யாரா அவன் இந்த நேரத்தில் உட்காந்து வச்சுட்டு இருக்கா?
என்ன இது?
டேய் ஏய் எந்திரா, ஏய் எந்திரா, டேய் வாடா வா வா.
டேய் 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 டேய், லூசி லூசிடா, லூசி லூசி.
டேய் என்னடா டேய் என்னடா இது?
டேய் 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 டேய், பஸ் போ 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 போ, வெளில போ வெளில போ வெளில போ.
போயிடலாம்டா போயிடலாம்டா. டேய் வாங்கடா, டேய் வாங்கடா போயிடலாம். ஏய் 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 எப்படிடா, என்னடா நடந்துச்சு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இனிமே நான் சொல்கிறதெல்லாம் சொன்னா உன்னை உயிரோட விட்டுறேன். சொல்றியா? நான் சொல்றத அப்படியே சொல்லு.
நான் சொல்றேன் சொல்றேன்.
In the name of Satan,
In the name of Satan, the ruler of the earth,
the ruler of the earth, the king of the world, I command the forces of darkness
the king of the world, I command the forces of darkness
to bestow the infernal power upon me.
To produce the infernal power upon me.
Open wide the gates of hell and come forth
Open by the gates of hell and come forth
from the abysses to greet me as your brother and friend.
To greet me as your brother and friend.
Hail.
Please வேணாம் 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 ப்ளீஸ்.
ஜூன் 6 காலை 6 மணிக்கு பிறந்த வீட்டின் முதல் குழந்தையாகிய நீங்கள் அனைவரும் சாத்தானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதே ஜூன் 6ஆம் தேதியான இன்று சாத்தானுக்காக உயிர் தியாகம் செய்கிறீர்கள். ஹேல் சாத்தான்.